அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். 1930ஆம் ஆண்டில் வெளிவந்த அனைத்து படங்களையும் வரிசையாக பார்த்து வருவதில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் பாண்டுரங்கன் அல்லது ஜெய் ஜெய் விட்டல் என்ற படமாகும். இந்த படத்தினை வேல் பிக்சர்ஸ் என்ற பட நிறுவனத்தின் சார்பாக MT Rajan என்பவர் தயாரித்திருக்கிறார். TK Sundaram என்பவர் கதை வசனத்தை எழுதியிருக்கிறார். இசை மற்றும் பாடலை பாபநாசம் சிவன் மற்றும் TK Sundaram அவர்கள் செய்திருக்கிறார்கள். இனி இந்த திரைப்படத்தின் கதை சுருக்கத்தினை பார்ப்போம். மகாராஷ்டிர மாநிலத்தில் பரவலாக பேசப்படும் பக்தி கதைதான் பாண்டுரங்கன் படத்தின் கதை. இது ஒரு ஏழை பக்தனின் தாய் தந்தையர் பாசத்தை சொன்ன படமாக வட இந்தியாவில் போற்றப்படுகிறது. அது மட்டுமன்றி அந்த ஏழை பக்தனால்தான் அந்த கோயிலே உருவானதாகவும் சொல்லப்படுகிறது. மகாராஷ்டிராவில் உள்ள பந்தர்பூரில் வாழ்ந்த ஏழை பக்தன் ஒருவன் தன் வயதான தாய் தந்தையர்கள் ஆசைப்பட்டதற்காக காசிக்கு செல்ல முடிவெடுக்கிறான். ஆனால் தாய் தந்தையரின் ஆசையை நிறைவேற்ற முடியாமல் அவர்களை விட்டுவிட்டு தனியாக காசிக்கு செல்கிறான். காசிக்கு போக வழி தெரியாமல் ஒரு முனிவரிடம் கேட்கிறான். அவர் தனக்கு காசி பற்றி எதுவும் தெரியாது, நான் போனதில்லை என்று சொல்கிறார். உடனே அந்த பக்தன் முனிவரை ஏளனமாக பார்த்துவிட்டு அன்று இரவு அங்கேயே தங்கி காலை செல்ல முடிவெடுத்து இரவு ஓய்வெடுக்கிறான். அப்போது நள்ளிரவில் முனிவரின் வீட்டை மூன்று பெண்கள் தூய்மைப்படுத்துவதைக் கண்டு வியந்து பார்க்கிறான். உடனே அந்த மூன்று பெண்களிடம் நீங்கள் யார் என்று கேட்கிறான். அதற்கு அந்த பெண்கள், நாங்கள்தான் கங்கை, யமுனை, சரஸ்வதி என்ற மூன்று நதிகளின் பெண்கள் என்று சொல்கிறார்கள். அப்படியானால் இந்த முனிவர் இல்லத்திற்கு வந்து நீங்கள் ஏன் சேவை செய்கிறீர்கள் என்று கேட்கிறான். அதற்கு கங்கை, இந்த முனிவர் தனது தாய் தந்தையரை மிகவும் நேசித்து அவர்களின் வயதான காலங்களில் உண்மையாகவே அவர்களுக்காக சேவை செய்து வாழ்ந்து பராமரித்து அந்த ஒரு குறிக்கோள் மட்டுமே தனது வாழ்க்கை என்று வாழ்ந்து மறைந்தார். சொர்க்கத்திற்கு சென்ற அவரை மும்மூர்த்திகளான சிவன், விஷ்ணு, பிரம்மா மூவரும் வணங்கி, நீங்கள் பூ உலகில் வாழ்ந்து பலருக்கு ஆசி வழங்குங்கள், உங்களின் இல்லங்களுக்கு வந்து சேவை செய்ய புண்ணிய நதிகளான கங்கை, யமுனா, சரஸ்வதி வருவார்கள் என்று சொல்லி மண்ணுலகிற்கு அனுப்புகிறார்கள். அதனால்தான் நாங்கள் வந்து இங்கு இவருக்கு சேவை செய்கிறோம் என்று சொல்கிறார்கள். இதனை கேட்ட அந்த ஏழை பக்தன் உறங்கிக் கொண்டிருந்த முனிவரின் பாதத்தை தொட்டு வணங்குகிறான். மீண்டும் கங்கை, யமுனை, சரஸ்வதி மூவரும், பக்தனே, இவரின் பாதத்தை வணங்கியதை விட அதிகமான பற்றுதலுடன் உன் தாய் தந்தையரை போற்று. இந்த முனிவருக்கு நதிகளாக நாங்கள் வந்து சேவை செய்வதைப் போல் நீ வணங்கும் தெய்வமும் உன் வீடு தேடி வரும்.
உண்மையான ஆன்மீகம் மற்றும் பக்தி என்பது புனிதமான இடங்களுக்கு செல்வதிலோ அல்லது விலையுயர்ந்த சடங்குகளை செய்வதிலோ இல்லை, தாய் தந்தையரை போற்றி பாதுகாப்பதில்தான் இருக்கிறது என்று சொல்லி மறைகிறார்கள். உடனே அந்த ஏழை பக்தன் தன் தாய் தந்தையரை காசிக்கு அழைத்துச் சென்று அவர்களின் ஆசையை நிறைவேற்றுவதுடன் அவர்களை நன்றாக கவனித்துக் கொள்கிறான். இதனை அவன் வணங்கும் பாண்டுரங்க கடவுள் வேடிக்கை பார்த்து கொண்டே இருக்கிறார். பாண்டுரங்க கடவுளுக்கு பூஜையை செய்வதற்கு கூட நேரமின்றி அவன் எந்த நேரமும் தாய் தந்தையரை கவனித்து கொண்டே இருக்கிறான். இந்த தாய் தந்தையர் பாசத்தை கண்டு வியந்த இறைவன் பாண்டுரங்கன் அந்த ஏழை பக்தன் வீட்டிற்கு வருகிறார். அந்த ஏழை பக்தன் வீட்டு வாசலில் நின்று கொண்டு அழைக்கிறார். உடனே அந்த ஏழை பக்தனோ தன் தாய் தந்தையரை உறங்க வைத்து கொண்டிருக்கிறான். அப்போது அவர் அழைப்புக்கு அவர் யாரென்றே தெரியாமல் பதில் சொல்கிறான். கொஞ்சம் அங்கே காத்திருங்கள் என்று ஒரு செங்கல்லை வெளியே தூக்கி போடுகிறான். அதன் மேல் அமருங்கள், நான் வந்து விடுகிறேன் என்று சொல்கிறான். இறைவன் பாண்டுரங்கன் அந்த செங்கல்லில் நின்றபடி பக்தன் வெளியே வரும் வரை காத்திருக்கிறார். இப்போது தாய் தந்தையர் உறங்கியதும் வெளியே வந்த பக்தன் கடவுள் தான் எரிந்த செங்கல் மேல் நின்றிருப்பதை பார்த்து வியந்து ஆச்சரியத்துடன் பார்ப்பதுடன் கையெடுத்து வணங்குகிறான். உடனே இறைவன் பாண்டுரங்கன், பக்தனே, உனது தாய் தந்தையர் போற்றுதலுக்குரிய பாசத்தை கண்டு வியக்கிறேன், உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு அந்த ஏழை பக்தனோ, நீங்கள் மண்ணுலகில் இருந்து அனைத்து மக்களுக்கும் ஆசீர்வாதம் வழங்கி அனைவரையும் காக்க வேண்டும் என்று சொல்கிறான். அவன் ஆசைப்படியே அங்கு கடவுள் சிலையாகி விடுகிறார். அந்த கோவில்தான் பின்னாளில் மகாராஷ்டிராவில் புகழ்பெற்ற பந்தர்பூர் பாண்டுரங்கன் கோவிலாக இருக்கிறது என்பதுடன் இந்த படம் முடிகிறது. இந்த பக்தி படத்தில் நடித்த கலைஞர்கள் M R. Krishnamurthy, P S. Bakkiyam, Kali N. Ratnam, T A. Madhuram ஆகியோர் நடித்த இந்த பாண்டுரங்கன் அல்லது ஜெய் ஜெய் விட்டல் என்ற திரைப்படம் 17,694 அடியில் எடுக்கப்பட்டு 11/11/1939 அன்று வெளியாகி இருக்கிறது. இந்த படம் ஓடிய விவரங்கள் பற்றி நமக்கு எதுவும் தெரியவில்லை. ஆனால் நகைச்சுவை கதாபாத்திரங்களில் மட்டுமே தனது கணவர் என்.எஸ். கிருஷ்ணன் அவர்களுடன் நடித்து வந்த டி.ஏ. மதுரம் அவர்கள் இந்த படத்தில் தனியாக முதன் முதலாக முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார் என்பதுதான் இந்த திரைப்படத்தின் முக்கிய சிறப்பு. இதுவரை இந்த பாண்டுரங்கன் அல்லது ஜெய் ஜெய் விட்டல் என்ற திரைப்படத்தினை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி இதே 1939ஆம் ஆண்டு வெளிவந்த மற்ற அனைத்து படங்களின் விவரங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம்.
நீங்களும் பார்த்து உங்களின் கருத்துக்களை வழங்குங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.